ஏய் நாடா வண்டில கை வைக்காதீங்க பா நாடா மச்சான் வண்டில கை வைக்க கூடாது நாடா நாடா لا வந்தா பாத்தேன் மாதிரி என்ன புடிச்சு தரاشிருவீங்கடா காலே மொன உள்ளேர் ஹீரோன வித்த காசை எதுவும் செலவு பண்ணிட்டாதீங்க வீட்டில் அரிசி பருப்பு எதுவும் இல்லை என்ன என்னப்பாச்சு சார் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டு தள்ளி விட்டு போயிட்டாங்க சார் ஐயோ பிள்ளை வியாபாரம் பண்றியா ஆமாங்க சார் எல்லாம் உடஞ்சிச்சு போல ஆமாங்க சார் போனாதான் சார் போயப்ப வீட்டுக்கு இதெல்லாம் எவ்வளோ பாவம் இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா வரும் சார் சரிப்பா இதை நீ வச்சுக்க இல்லை சார் அவங்க பண்ண தப்பு நீ ஏன் சார் கொடுக்குறீங்க வச்சுக்கப்பா வச்சுக்கப்பா பரவாயில்ல சார் இருக்கட்டும் பரவாயில்ல சார் எனக்கு கஷ்டப்படுறவங்களை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குப்பா வெச்சுங்கப்பா வெச்சுங்கப்பா சரி சார் ரொம்ப நன்றி சார் ஹே அவரு பேரை கேட்கவே இல்லையா சார் என்னப்பா அவர் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையா சார் கணேஷ்பா செல்வியே எங்கள் போல சித்தி விநாயகனே